இந்த road show கான்செப்டே வந்து ரொம்ப அபத்தமானதுங்க. Politics is not a road show. Road ஷோன்ற கான்செப்டே மக்களை மலிவுபடுத்துகிற, மக்களை இழிவுபடுத்துகிற ஒரு மலிவான யுக்தி. நீங்கள் கேட்கலாம், வட இந்தியாவில் அது எப்படி ஜெயிச்சது? அதனால தான் வட இந்தியா வளராமல் இருக்குது, தமிழ்நாடு வளர்ந்துருக்குது, தெற்கு வளர்ந்துருக்குது. பாஜக என்ற கட்சிக்கு தமிழக அரசியலை குறித்த அடிப்படை புரிதல் இன்னமும் வரவில்லை. பிளாட்ஃபார்ம் வெண்டார்ஸ் இருப்பான்ல, நடப்பாத வியாபாரிகள், அவன் பொழப்பு போச்சு, 2 நாள் அவன் பொழப்பு போச்சு. இந்த தேர்தலை 4 முனை போட்டின்னு தான் நீ தமிழ்நாட்டில் பேசணும். 3 முனை போட்டின்னு சொல்கிறது அயோக்கியத்தனமானது. திமுக கிட்ட காசு வாங்கிட்டு திமுக கைக்கூலியாக மாறி தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் யூடியூப்லையும் உட்காந்துட்டு இப்படி பேசுகிற. உடனே சொல்லலாம், அப்போ நீ என்ன? இந்த 33 ஆண்டு கால வரலாறுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு பிரதம மந்திரி, அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சரின் குடும்பம் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு அடைக்கலம் தருகிறது என்று சொல்லுவது ரொம்பவும் சீரியஸான குற்றச்சாட்டு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். பிரதமர் modi இந்த ஆண்டுடைய முதல் 100 நாட்கள்ல 7 முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்கார். 7வது முறையா நேற்று வந்தப்போ சென்னையில் road show, இன்னைக்கு வேலூர் மேட்டுப்பாளையத்தில் கட்சி பொதுக்கூட்டம். அந்த road show எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு பிறகு பொதுக்கூட்டத்தில் அவர் பேசின விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைக்கு road show, அதாவது 9ஆம் தேதி பாண்டி பஜாரில் சென்னை நகரில் இருக்கக்கூடிய 3 வேட்பாளர்கள், தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், வட சென்னை வேட்பாளர் பால் கனகராஜ், 3 பேரையும் ஆதரித்து சென்னை பனகல் பார்க்கில் road show வாகன அணிவகுப்பு நடத்தினார் modi. பனகல் பார்க்கிலிருந்து தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் போச்சு. 1 மணி நேரம்னு சொல்லியிருந்தாங்க, அது ஆனால் 40 நிமிஷத்துலேயே முடிஞ்சிடுச்சு. அந்த ஸ்ட்ரெச்சும் ரொம்ப சின்ன ஸ்ட்ரெச்சு தான் அது. முதல்ல இந்த road show வந்து தமிழ்நாடு பொலிட்டிக்கல் கல்ச்சரே கிடையாது. ஆளை காமிச்சு முகத்தை காமிச்சு எல்லாம் நீங்கள் வந்து இங்கே வந்து மக்களை வசீகரிக்க முடியாது. இது பேசி பேசி வளர்ந்த மாநிலம் இது. திராவிட கழகங்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், பொதுக்கூட்டங்கள், மேடை பேச்சுக்கள், அரங்க கூட்டங்கள், குறிப்பாக அரசியல் என்றால் பொதுக்கூட்டங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 பேரும் வந்து அவங்களுடைய மிகப்பெரிய ஆயுதங்கள் வந்து ஆயுதம் இந்த மேடை பேச்சுக்கள் தான். பேசணும் மக்கள்கிட்ட. வெறும் நீங்கள் வந்து ஜீப்பில் நின்றுக்கிட்டு போகிறதோ நடந்து போகிறதோ உங்கள் முகத்தை பார்த்தெல்லாம் இங்கே யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நம்முடைய மறைந்த நாவலர் நெடுஞ்செழியன், திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர், திமுக, அண்ணா திமுக, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லா கட்சியும் மந்திரியாக இருந்தவர். ரொம்ப அழகாக சொல்வார் அவர், இந்த திமுக, இந்த திராவிடர் கழகங்களுடைய, இந்த திராவிட இயக்கங்களுடைய மாலை நேர பொதுக்கூட்டங்களை பற்றி சொல்லும்போது அவை மாலை நேர பல்கலைக்கழகங்கள்னு. அந்த நாவலருடைய பேச்சை கேட்பதற்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து மணிக்கணக்கில் வந்து காற்று கிடப்பாங்க. பல கிலோமீட்டர்கள் வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டு பஸ்ஸில் போயெல்லாம் நாவலரோட பேச்சை கேட்டிருக்காங்க. அவை உண்மையிலேயே வந்து மாலை நேர பல்கலைக்கழகங்கள்னு சொல்லலாம்.
இல்லை, அந்த காலத்தில் வந்து இந்த பொதுக்கூட்டங்களுக்கு மக்கள் காசு கொடுத்து பார்த்தாங்கங்கிற ஒரு விஷயம்.
அந்த காலகட்டம் எல்லா கூட்டமும் இல்லை, சில கூட்டங்களுக்கு மக்கள் காசு கொடுத்ததும் உண்டு. Not every meeting, அது ரொம்ப ரேர் அக்கேஷனு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தமிழ்நாடோட பொலிட்டிக்கல் கல்ச்சர்ன்றது பப்ளிக் மீட்டிங்ஸ், தலைவர்கள் பேசணும். இதுவே bjp க்கு புரியல. இவங்க இந்த ரோட் ஷோ வந்து வட இந்தியாவில் இவங்களுக்கு ஃபேமஸ், உத்தரப்பிரதேசத்தில் ஃபேமஸ்ஸு, மத்திய பிரதேஷ், குஜராத்தில் ஃபேமஸ். அங்கே இருக்க அரசியல் கலாச்சாரம் என்பது வேறு, அவர்களுடைய அரசியல் விழிப்புணர்வு என்பது வேறு பரிமாணங்களை கொண்டது. தமிழ்நாடு அப்படி கிடையாது. தமிழ்நாடு கற்றறிந்த மாநிலம். மாலை நேர பல்கலைக்கழகங்கள் என்று நாம் சொல்லக்கூடியவை 60, 70, 80 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இருந்தவை. அதே மாதிரி காங்கிரஸ் பேர் இயக்கமும் எத்தனையோ கூட்டங்களை நடத்தி தான் லட்சக்கணக்கான கூட்டங்களை நடத்தி இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே மாதிரி. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், திராவிட கழகங்கள், திராவிட இயக்கங்கள், இந்த 3 different streams of Indian politics. அது தமிழ்நாட்டில் வந்து இங்கே சங்கமிச்ச மாதிரி வேறு எங்கேயுமே சங்கமிச்சது கிடையாது. திரிவேணி சங்கமம் அது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, modi அவர்களுடைய இந்த ரோட் ஷோ கோயம்புத்தூரில் நடந்ததையும் நான் பார்த்தேன், நேற்று பாண்டி பஜார்லையும் பார்த்தேன், தொலைக்காட்சியில் பார்த்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாஜக என்ற கட்சிக்கு தமிழக அரசியலை குறித்த அடிப்படை புரிதல் இன்னமும் வரவில்லை. தமிழ்நாட்டில் வளர துடிக்கிற, வாழ துடிக்கிற பாஜகவிற்கு தமிழகத்தின் தமிழர்தம் வாழ்வின் அடிப்படை விழுமியங்கள் கூட இன்னமும் புரிபடாமலும் புலப்படாமலும் தான் இருக்கிறது. தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் modi யிலேருந்து அமித்ஷாலேருந்து தமிழிசையிலேருந்து annamalai வரைக்கும் எல்லாருமே வந்து தொடர்ந்து தவறுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு அதீதமான ஆர்வம் இருக்குன்னா அந்த இலக்கை அடைவதற்கான பாதையில் உள்ள நுட்பமான விஷயங்கள் தெரிய வேண்டும்னு விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் சொல்வார். விவேகானந்தரை பற்றி சிலாகிக்கிற bjp க்கு அந்த விவேகானந்தரை கூட அவங்க படிக்கலைன்றது நமக்கு இப்போ அவங்க தமிழ்நாட்டு பற்றின விஷயங்களை கையாளுகிற முறையிலிருந்து நன்றாக தெரிகிறது. இந்த ரோட் ஷோ கான்செப்டே வந்து ரொம்ப அபத்தமானதுங்க. Politics is not a road show. Show காமிக்கிறதுக்கு இது ஒன்றும் சினிமா கிடையாது. ஒரு தேசத்தின் பிரதம மந்திரி மக்களிடம் உரையாற்ற வேண்டும். ரோட் ஷோன்றது வந்து சினிமாக்காரன் வந்துட்டு போகிறது. சினிமாக்காரனை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கில் ஜனங்க கூடும், அதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. இந்த ரோட் ஷோன்ற கான்செப்டே மக்களை மலிவுபடுத்துகிற, மக்களை இழிவுபடுத்துகிற ஒரு மலிவான யுக்தி. நீங்கள் கேட்கலாம், வட இந்தியாவில் அது எப்படி ஜெயிச்சது? அதனால தான் வட இந்தியா வளராமல் இருக்குது, தமிழ்நாடு வளர்ந்துருக்குது, தெற்கு வளர்ந்துருக்குது. இந்த ரோட் ஷோ கான்செப்ட் bjp க்கு வட இந்தியாவில் வெற்றியை கொடுத்த மாதிரி தமிழ்நாட்டில் எவ்வளோ குட்டிக்காரனை போட்டாலும் வெற்றியை கொடுக்காது. இன்னொன்று, இவங்க என்ன பண்ணுறாங்க, பாண்டி பஜார்ன்றது வர்த்தக ஏரியா, எல்லா கடையும் மூட வச்சுட்டான் போலீஸு. இவங்களாவே ஆளை கூட்டுன்னு போய் அங்கே நிற்க வச்சாங்க. வேடிக்கை பாறை யாருமே போகல, போக முடியாது அந்த, ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பு கடுபிடிகள். bjp ஆட்களை தயார் செய்து மத்தியானம் 3 மணிக்கே கொண்டு போய் அங்கே நிறுத்திட்டான். அவங்கள பல கட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு தான் மக்கள் அங்கே நிற்கிறாங்க. ஃபெரீடு கிரௌட், எல்லா கூட்டமும் அப்படி தான், எல்லா கட்சிகளும் காசு கொடுத்து தான் ஆள் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி தான் அவங்களையும் சேர்த்தாங்க. இந்த விஷயத்தில் அவங்கள குறை சொல்ல முடியாது. ஆனால் என்ன ஆகணும், பொதுக்கூட்டத்துக்கு வரத்துக்கும் ரோட் ஷோ பார்க்க வரத்துக்கும் அடிப்படை வித்தியாசம் இருக்குது. நீ 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்க வைக்கிற, modi முகத்தை காமிச்சா இங்கே ஒன்றும் ஓட்டெல்லாம் விழாது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் போன அசம்பிளி எலெக்ஷன், இந்த முரண்பாடை நல்லா கவனிங்க. போன எலெக்ஷனில் 21 எலெக்ஷனில் bjp 20 சீட் நின்றுது, அதிமுக bjp க்கு 20 சீட்டு கொடுத்தது. modi எதிர்ப்பு எந்த உச்சத்தில் இருந்ததுன்னா, ஜனங்கள் modi யோட படத்தையே பார்க்க விரும்பலன்னு ஒன்று, பல இடங்களில் கிழிக்கிறாங்க modi படத்தை போஸ்டர்லன்னு ஒன்று. எச் ராஜா ரொம்ப வீராவேசமாக பேசுகிற எச் ராஜா, annamalai, வானதி சீனிவாசன், எல் முருகன், இந்த வகையரா பூரா என்ன பண்ணாங்க, தேர்தலுக்கு ஒரு 3 நாள் 4 நாள் முன்னால் போஸ்டரில் modi படத்தை அவங்களே கிழிச்சிட்டாங்க. போய் ஜெயலலிதா படத்தை ஒட்டினாங்க. ஓட்டு கேட்க போகிற நீங்களே போஸ்டர்லேருந்து modi படத்தை கிழிச்சிட்டு ஜெயலலிதா படத்தை ஒட்டுறீங்களே, ஜனங்க எப்படி வந்து modi யை பார்ப்பாங்க? இந்த குறைந்தபட்ச புரிதல் ஏன் bjp க்கு இல்லை? இந்த ரோட் ஷோ கான்செப்டே ரொம்ப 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 தவறான, அபத்தமான, மக்களுக்கு எந்த விதத்திலையும் தொடர்பில்லாத ஒரு கான்செப்ட். இன்னொன்று, பிரதம மந்திரி வராருன்னா 48 மணி நேரம் முன்னால் அந்த ஏரியாவை போலீஸு சல்லடையாக போட்டு சலிக்கிறான். ரெண்டு பக்கமும் பில்டிங்கு, கமர்ஷியல் பில்டிங், டோட்டலாக எல்லா பில்டிங்கும் மூட்டானுங்க, எல்லா கடையும் மூட்டான். இந்த அன்னாடங்காட்சி இருப்பான்ல, பிளாட்ஃபார்ம் வெண்டார்ஸ் இருப்பான்ல, நடப்பாத வியாபாரிகள், அவன் பொழப்பு போச்சு, 2 நாள் அவன் பொழப்பு போச்சு. ஸோ இதெல்லாம் மக்கள் மத்தியில் வெறுப்பை தான் உண்டாக்கும். கொஞ்சம் நெஞ்சம் இருக்க ஓட்டையும் modi road show மூலமாக ஒழிச்சிட்டார், அவ்வளோதான். இப்படி தான் நம்ம அதை சொல்ல முடியும். 3 கேண்டிடேட்டை வச்சு நீங்கள் ஒரு பப்ளிக் மீட்டிங் போட்டுருக்கணும். ஒய்எம்சியில் போன தடவை போட்டிங்க மார்ச் 4ஆம் தேதி, இந்த தடவை ஐலண்டு கிரவுண்டில் போடுங்க. ரோட் ஷோ போகிறதால எந்த பிரயோஜனமும், பாதி Chennai, half of Chennai city was thrown out of gear ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டு போகிற வரைக்கும். ஸோ இவங்க செய்யறது எல்லாமே வந்து அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலூரில் உங்கள் விஷுவலை காமிச்சிங்க, நீங்கள் தான் காமிச்சிங்க. வேலூரில் modi போகிறாரு, ஆளாரவங்க போலீஸ் மட்டும்தாங்க நிற்குது, எங்கே பார்த்தாலும் போலீஸ் தலையாக தான் இருக்குது. சுத்தமாக மக்கள் இல்லை, சீண்டவே மாட்டேன்றாங்க தமிழ்நாட்டில் மக்கள் bjp யை. இது ஏன்னு ஆராயணும்ல அந்த கட்சி. மாறா அவங்க தொடர்ந்து வந்து தங்களோட விருப்பங்களை மக்கள் மேலே திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த ரோட் ஷோ காமிச்செல்லாம் தமிழ்நாட்டில் வளர முடியாது. Politics is not a road show. Show காமிக்கிறதுக்கு இது ஒன்றும் சினிமா கிடையாது, இது வந்து அரசியல். இந்த புரிதலே bjp க்கு இல்லை.
மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறுப்பு இருக்குது, மக்கள் வந்து பாஜகவை விரும்பலை, சீண்டலை அப்படிங்கிறது இந்த நிகழ்வுகளில் பார்க்க முடியுது. பாஜக அவங்களுடைய ஸ்டான்ஸையும் மாற்றிக்க மாட்டுறாங்க, அடமண்ட்டாக அந்த அவங்களுடைய ஆட்டிடியூடில் அப்படியே தான் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் வளர்ந்துருக்கு, நாங்கள் வளர்ந்துருக்கோங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்கிறாங்க. மூணுமே கான்ட்ராடிக்டரியாக இருக்குது.
இல்லை, அது தேர்தலில் 4ஆம் தேதி போட்டி திறக்கும்போது தெரிஞ்சிடும் நந்தகுமார், வளர்ந்துருக்காங்களா, வீங்கியிருக்காங்களா, இல்லை ஒன்றும் இல்லாமல் போயிருக்காங்களான்னு. 3% ஓட்டு. அதே my assessment is conservative estimates, இந்த எலெக்ஷனில் 8 to 9% வரலாம். அது டசன்ட் மேக் எனி சென்ஸ். ஏன்னா நீ ஜெயிக்கிறதுக்கு 30% கிராஸ் பண்ணணும். 8 to 9% வச்சு என்ன பண்ணுவேன்? ரெண்டாவது, உங்களுக்கு அடுத்த பெரிய கட்சி பாமக, அதோட அடுத்த சின்ன கட்சி அமமுக, மற்ற குட்டி கட்சிங்க எல்லாம் சேர்த்தாலும் 5லேருந்து 16% மேலே, மேக்ஸிமம் 20% மேலே நீங்கள் ஓட்டு வாங்க போகிறது கிடையாது. 40 தொகுதியிலையும் நீங்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் 20% வாங்கினாலும், ஏன் 25% வாங்கினாலும் நீங்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டேன். நம்பர்ஸ் கேம். ஜெயிக்கிறதுக்கு 40% கிராஸ் பண்ணணும். ஏன்னா DMK alliance 4 corner fight, சீமானையும் சேர்த்து. இப்போ நம்முடைய மீடியா நண்பர்கள் வந்து சீமானை சேர்த்துக்காம 3 முனை போட்டி, 3 முனை போட்டி, மும்முனை போட்டின்றாங்க. தவறான வார்த்தை.
சீமான் வந்து லாஸ்ட்டு 19ல் 5% என்னமோ 21ல் 7% வாங்கியிருக்காரு. 5%க்கு மேலே ஒரு பார்ட்டி வாங்குறதுனாலே அவங்களை கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உனக்கு குறைஞ்சபட்ச தொழில் தர்மம் இருந்ததுன்னா, உனக்கு நேர்மை இருந்ததுன்னா நீ 4 முனை போட்டின்னு தான் சொல்லணும். மாறா 3 முனை போட்டின்னு சொல்கிறது கேட்டால் சீமானையா நீங்கள் சேர்க்கலாம். ஒரு முக்கியமான தொலைக்காட்சியில் ஒரு ஆங்கர் சொல்கிறாரு. அப்போ இவரை கேட்பீங்க, பிஎஸ்பியை சேர்த்துக்கணுன்னு, அப்புறம் இன்னும் 2-3 கட்சிங்களை பேரை சொல்லி அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா 5 முனை போட்டி, 6 முனை போட்டி, 7 முனை போட்டி நக்கல் பண்ணுறாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தை. ஒரு ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்ட் இப்படி பேச மாட்டான். காலத்தின் கோலம் தமிழ்நாட்டில் இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் 90% வந்து அன்ப்ரொஃபஷனல்ஸாகவும் திமுக ஜால்ரா போடக்கூடிய திமுகவின் தொங்கு சதையாகவும் அவர்கள் மாறிப்போனதால் அவர்கள் மனசாட்சியை விற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறத யாரும் நினைக்க வேணாம் அந்த நிகழ்ச்சி பார்ப்பவர்கள். இந்த தேர்தலை 4 முனை போட்டின்னு தான் நீ தமிழ்நாட்டில் பேசணும். 3 முனை போட்டின்னு சொல்கிறது அயோக்கியத்தனமானது. நீ திமுக கிட்ட காசு வாங்கிக்கிட்டு திமுக கைக்கூலியாக மாறி தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் யூடியூப்லையும் உட்காந்துட்டு இப்படி பேசுகிற. உடனே சொல்லுவோம், அப்போ நீ நான் சீமான்ட்ட காசு வாங்கிட்டியான்னு. நான் ஃபேக்டை உன் முன்னால் வைக்கிறேன்டா. அவன் லாஸ்ட் எலெக்ஷனில் அவர் வந்து 7% வாங்கியிருக்காருன்னா உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ 4 முனை போட்டின்னு தான் சொல்லணும். அது எப்படி 3 முனை போட்டின்னு சொல்லுவேன்? உன் விருப்பத்துக்கு நீ வாழ முடியாது. யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. உன் விருப்ப வெறுப்பை ஒதுக்கி வச்சுட்டு அரசியல் பேசுகிறவன் தான் நேர்மையான பத்திரிக்கையான. இன்னைக்கு 4 முனை போட்டியில் dmk அலைன்ஸ் 40% ஈஸியாக கிராஸ் பண்ண போது. லாஸ்ட் எலெக்ஷனில் அவங்க வாங்கினது 53%. இந்த எலெக்ஷனில் அவங்க 10-12% போதுன்னா கூட டெஃபினட்டாக 40% கிராஸ் பண்ண போகிறாங்க. எதிர்க்க 3 பிளேயர்ஸ் இருக்காங்க, bjp, ஏடிஎம்கே, சீமானு. இவங்க 3 பேருமே 40 கிராஸ் பண்ணால் தானே ஜெயிக்க முடியும். இவங்க 3 பேருமே வந்து 8லேருந்து அதிகபட்சம் 25 அல்லது 30 இதை கிராஸ் பண்ண போகிறது கிடையாது. எப்படி ஜெயிப்பாங்க இவங்க? It's going to be DMK sweep. Tamil Nadu புதுச்சேரியில் 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும். இது உறுதி. ஏன்னா இது நம்பர்ஸ் கேம், இது அரித்மேட்டிக், இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
வேலூரில் இன்னைக்கு பொதுக்கூட்டம், அடுத்தபடியாக மேட்டுப்பாளையத்தில் பொதுக்கூட்டம். பேச்சை ஆரம்பிக்கும் போது எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. தமிழ் புத்தாண்டு வாழ்த்தோட தொடங்குறாரு. தமிழ் மக்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்போதும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேல நீண்ட நெடிய குற்றச்சாட்டு பட்டியலை வாசிக்கிறார்.
இது எலெக்ஷன் ஸ்பீச். இது தமிழ் தனதருமை தமிழ் சகோதர சகோதரிகள் இதெல்லாம் எல்லாரும் நடத்துகிற நாடகம். ஜும்லா, அமித்ஷா பாஷையில் சொன்னால் ஜும்லா, கண்ணடிச்சுக்கிட்டே அமித்ஷா சொல்லுவார், 5 லட்சம் கொடுக்குறேன் நீங்களும் ஜும்லா ஜும்லான்னு. அந்த மாதிரி modi பண்ணுற ஜும்லா இது. இதை ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். மக்களே இதை பார்க்க ரசிக்கலை, யாரும் சீண்டலை. இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, வேலூரில் பிரதம மந்திரி போகிறாரு, சாலைகளில் நினச்சி அதிர்ச்சி தரக்கூடிய ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா யாருமே அதை கண்டுக்கவே இல்லை. போலீஸ் தான் நிற்கிது, நூற்றுக்கணக்கில் போலீஸ் நிற்கிது. மக்களை பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம். உண்மையிலேயே அதாவது 1/10 ஆஃப் the police strength கூட க்ரௌடு இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் நிற்குது சாலைகளில். இப்போ இந்த பேச்சு இருக்கு இல்லையா, சகோதர சகோதரிகள், இதெல்லாம் வழக்கமான நாடகம். நீங்கள் வேஷ்டி கட்டிட்டு வரதால, அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டு வரதால, அரக்கை சட்டை போட்டுக்கிட்டு வரதால, தமிழர்களை சகோதர சகோதரிகள் என்றால, தமிழர்களின் ஆசீர்வாதம் இருக்கிறதுனாலலாம் ஒன்றும் தமிழ்நாட்டை நீங்கள் வெற்றி கொள்ள முடியாது. தமிழர்களின் அடிப்படை உணர்வுகளை நீங்கள் மதிக்க மறுக்கிறீர்கள், எங்களுடைய மொழியை நீங்கள் மதிக்க மறுக்கிறீர்கள். ஃபார் that matter இந்தியாவின் எல்லா பிராந்திய மொழிகளையும் நீங்கள் மதிக்க மறுக்கிறீர்கள். ஒற்றை மொழியான ஹிந்தியை எங்கள் மீது திணிக்கிறீர்கள். நாங்கள் ஹிந்திக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்கள் எல்லா மொழிகளையும் நேசிக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்கள் மொழியை இந்தியை கொண்டு வந்து திணிக்கிறதால தான் மக்கள் உங்களை வெறுக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுக்காமல் அவங்க வந்து வார்த்தைகளை வந்து பேசுறது, தமிழ் தமிழ் மொழின்னு பேசுறது ஒரு குறியீடு. அது வணக்கம் சொல்லிட்டா ஓட்டு போட்டுருவாங்களா? குறியீட்டு அளவில் இப்போ ஒரு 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 பழங்குடியின பெண்மணியை ஜனாதிபதி ஆக்குனீங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை என்ன? அத்வானிக்கு வந்து அவங்க பாரத ரத்னா கொடுக்கும்போது குறைந்தபட்ச தர்மம் modi எந்திரிச்சு நிற்கணும். அவர் பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்காரு. அந்த அம்மா ஜனாதிபதி அம்மா அந்த விருதை கொடுத்துட்டு பக்கத்தில் நிற்கிறாங்க. சொல்வதற்கு அவலமாக இருக்கிறது. ஒரு சிப்பந்தியைப் போல, பணியாளரை போல இந்த தேசத்தின் முதல் குடிமகள் நிற்கிறார். என்ன காரணம்? அவர் தலித் என்ற ஒரே காரணம் தான். ஆகவே குறியீட்டு அளவில் அரசியல் செய்யக்கூடிய modi க்கு தமிழர்தம் உறவுகள் உணர்வுகள் புரிய போவது கிடையாது. இது இவங்க எலெக்ஷனுக்கு நடத்துகிற நாடகம் நந்தகுமார். இவங்க எவ்வளோ குட்டிக்காரணம் போட்டாங்கன்னாலும் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இவங்க வளர முடியாது.
இந்த வேலூர் இன்சிடெண்ட்டை பற்றி சொல்லும்போது நேற்று நடந்த ஒரு விஷயம் ஞாபகம் வருது. போலீஸ் அதிகமாக இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லும்போது, நேற்று ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது போலீஸ் வழக்கமாக நிற்காத ஒரு இடத்துல ஒரு 15 போலீஸ் நின்னாங்க. அங்கே இருந்த ஒரு போலீஸ்காரர்கிட்ட தற்செயலாக பேச்சு கொடுக்க நேர்ந்துச்சு. இங்கே போலீஸ் நிற்கவே மாட்டீங்களா, ஏன் இன்றைக்கி நிற்கிறீங்க, அது இத்தனை போலீஸ் நிற்க வேண்டிய அவசியம், 15 பேர் நிற்கிறீங்களே அப்படிங்கும்போது அவர் என்ன சொன்னார், புரோட்டோகால் வேறு வழி இல்லை, அதனால் நாங்கள் நிற்கிறோம்.
இல்லை, எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பிரதமரின் பாதுகாப்பில் காம்ப்ரமைஸ் கிடையாது, அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. நான் பிரதமர் என்பது not modi, அந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு, ஒரு மனிதருக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டு ப்ரொடெக்ஷன். அதுவும் தெருவில் வரும்போது கண்டிப்பாக வந்து காவல்துறை நீங்கள் வந்து நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுத்து பாதுகாப்பு கொடுக்கறதுல தவறு கிடையாது. இன்ஃபேக்ட் அது உங்கள் ஜனநாயகத்தை நீங்கள் கொடுக்குற வேலை, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அரசியலை எப்படி நடத்துகிறீங்க, நீங்கள் எங்களோட உணர்வுகளை, எங்கள் மொழியை, எங்கள் கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி மதிச்சிங்கன்னு பார்க்கும்போது தான் இந்த வார்த்தைகள் வருது. பிரதமருடைய பாதுகாப்பில் எந்த காம்ப்ரமைஸுக்கும் இடம் இல்லைன்றது எல்லாருமே ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். நீங்கள் ஆயிரக்கணக்கில் போலீஸை தெருவில் இறக்கி குவிக்கிறதுல யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது. அது நம்ம ஜனநாயகத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வேலை. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க இந்த 10 வருஷத்தில், என்ன செஞ்சு கீழ்ச்சிங்க?
இன்னைக்கு பேச்சில் அதை குறிப்பிட்டிருக்கார். 2014க்கு முன்னாடி வந்து வளர்ச்சியே இல்லை, எந்த பேப்பர் திருப்பி பார்த்தாலும் ஊழல் முறைகேடு தொடர்பான செய்திகள் தான் இருந்துச்சு. இந்த 10 ஆண்டில் வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம், அந்த வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டுல திமுக முட்டுக்கட்டையாக இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார்.
திமுக பற்றினவருடைய விமர்சனத்தை ஒரு பக்கம் வைங்க, அதுக்கு திமுக பதில் சொல்லிட்டு போட்டோம், நம்ம பதில் சொல்ல தேவையில்லை. அது திமுகவுக்கும் modi க்கும் உள்ள பிரச்சனை.
10 வருஷத்துக்கு முன்னால் வளர்ச்சியே இல்லை, இப்போ தான் இருக்குன்றது ரொம்ப தவறான, ரொம்ப ரொம்ப அதாவது வந்து அயோக்கியத்தனமான ஒரு வார்த்தை. ஏதோ modi வந்த பிறகு தான் நம்மெல்லாம் காலையில் எழுந்திரிச்சு பல்லு தேய்ச்சி காலை கடன்களை கழித்து குளித்து சாப்பிட்டு வேலைக்கு போகிறோம், நாகரிகமாக உடை உடுத்துகிறோம், அதுக்கு முன்னால் நம்ம காட்டு மிராண்டிகளாக இருந்தோம் என்ற ஒரு சித்திரத்தை modi அரசு விதைக்கிறது. ஊழல் தலைவிரிச்சு ஆடிச்சிடுறாங்க. எஸ், ஊழல் இருந்தது, ஆனால் அதை விட பல மடங்கு அதிகமான ஊழல் இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி என்ன நிலைமை? சிஏஜி ரிப்போர்ட்டில் 7.5 லட்சம் கோடி வெளியில் போயிடுச்சுங்க பணம், கஜானா விட்டு வெளியில் போயிடுச்சு. அங்கே 1,76,000 கோடி உத்தேச இழப்பு தான் சிஏஜி ரிப்போர்ட். அதையே பின்னால் விவேக் ராய் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னார். சிபிஐ சார்ஜ் ஷீட்டில் 35,000 கோடி நாங்கள் வழக்கு விசாரணையில் அவர் நிரபராதிகள் என்று விடுவிக்கப்பட்டார்கள். இந்நாளைக்கும் ஆர் ராசாவும் கனிமொழியும் நிரபராதிகள் தான், அவர்கள் குற்றவாளிகள் கிடையாது. இந்த 10 வருஷத்தில் நடந்த ஊழல் வந்து உலக வரலாறு காணாத ஊழல், இதுவரை உலக வரலாறு காணாத ஊழல். Electoral bond, PM care fund, Rafale ஊழல், 7.5 லட்சம் கோடி வந்து ஆயுஷ்மானில் நடந்த ஊழல், அடுக்கிக்கிட்டே போகலாம் நீங்கள்.
Rafale
ஆகவே இந்த ஊழலை பற்றி பேசுறதுக்கு இவர்களுக்கு எந்த தகுதியும் பிரதமருக்கோ bjpக்கோ கிடையவே கிடையாது. இவங்க இந்தியாவை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து கடன் வந்து எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்கன்றதை கண்ணை திறந்து பார்க்குறவனுக்கு தெரியும். டிசம்பர் மாத இறுதியில் IMF கொடுத்த வார்னிங்கு, மொத்த ஜிடிபியில் 100% தாண்டி 2027 இந்தியாவோட கடன் போயிடுன்றான். மாநிலங்களும் மத்திய அரசும் வாங்கின கடன். அதுக்கு கேட்டால் என்ன பதில் சொல்கிறானுங்க, சைனா வந்து 200 மடங்கு இருக்குது ஜிடிபியை விடன்னு ஒரு சால்ஜாப்பு சொல்கிறாங்க. அதே போல் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ தலைவிரிச்சு ஆடுதுன்னு ILO report வந்து போன வாரம் வந்த ரிப்போர்ட்டில் 50 வருஷத்தில் இல்லாத வேலையில்லா திண்டாட்டம் 37% வேலையில்லா திண்டாட்டம், இளைஞர்கள் தெருவில் நிற்கிறாங்க. எரிமலை குழம்பின் மீது இந்தியா அமர்ந்திருக்கிறது.
வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி குறிப்பிடும்போது ஏற்கனவே இதை ராகுல் காந்தியும் ப சிதம்பரமும் அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுடைய வேலைவாய்ப்பு இன்மை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு பாஜக சைட்லேருந்து annamalai கவுண்டர் கொடுக்குறாரு. ராகுல் காந்திக்கும் ப சிதம்பரத்துக்கும் வேலை இல்லைன்னா இந்தியாவிலே வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
எத்தகைய தலைவர் annamalai என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பதிலுக்கு நம்ம வியாக்கியானம் கொடுக்கறதே வேஸ்ட்டு. வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அது அவங்க காட்டக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ILOட ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. எரிமலை குழம்பின் மீது இந்தியா அமர்ந்திருக்கிறது. இது எப்படி இருக்குன்னா, பிரெஞ்சு புரட்சி வெடித்து சிதறும்போது மக்கள் தெருக்கள் இறங்கி போராடும்போது பிரெஞ்சு மன்னர் லூயிஸ், 14வது லூயி மன்னர், மக்கள்லாம் ஏன் போராடுறாங்கன்னா சாப்பிட பிரெட் இல்லை, பிரெட் இல்லைன்னா கேக் சாப்பிட சொல்லணும். அதன் பிறகு தான் அந்த மாளிகைகள் அரண்மனைகள் தகர்த்து எறியப்பட்டன. ஆகவே இது வந்து அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பேசக்கூடிய வார்த்தை இதெல்லாம். உலக வரலாறு பூரா இது நடந்திருக்குது. There is nothing new under the sun விவிலியத்தில், ஓல்டு டெஸ்டேட்மெண்ட்டில் there is nothing new under the sun. இந்த சூரியனுக்கு கீழ் எதுவுமே புதுசு கிடையாது, நடந்தது தான் திரும்ப திரும்ப நிகழுது. ஆகவே இந்த ஆணவமான பேச்சுக்கள் வந்து கடந்த காலத்திலும் பேசப்பட்டிருக்கிறது. இப்படி பேசப்பட்டவர்கள் பேசியவர்கள் என்ன கதிக்கு ஆளானார்கள் என்பதையும் வரலாறு அறியும்.
இன்னைக்கு ஸ்பீச்சில் வந்து மறுபடியும் வந்து போதைப்பொருள் விவகாரத்தை பற்றி modi பேசியிருக்காரு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் வந்து பழக்கப்படுத்தியிருக்காங்க, ஸ்கூல்ஸ் பக்கத்தில் விற்கப்படுது போதைப் பொருள், ட்ரக் மாஃபியாவுக்கு வந்து திமுக துணை போகுது, கிங் பின் என்சிபியால் கைது செய்யப்பட்ட கிங் பின்னுக்கு வந்து இந்த குடும்பம் நெருக்கமாக இருக்குது, வர தேர்தலில் இவங்களுக்கு முடிவு கட்டுங்க அப்படிங்கிற விஷயத்த modi மறுபடியும் பேசியிருக்கார்.
அது ரொம்ப சீரியஸான சார்ஜ். வழக்கமாக குடும்ப அரசியல், ஊழல், திமுக கொள்ளடிக்குது, மத்திய அரசு பணத்தில் கொள்ளடிக்குது, ஊழல் பண்ணுது அப்படின்றத ஒரு பக்கம் வைக்கலாம். அது எல்லா அரசாங்கம் மேலேயும் எதிர்கட்சிகள் வைக்கிறது. ஆனால் போதைப்பொருள் கடத்துகிற கும்பலுக்கு திமுக, அதுவும் திமுக குடும்பம்னு சொல்கிறாரு அவர், ஃபேமிலின்னு சொல்கிறாரு.
ஃபேமிலின்னு சொல்கிறார்,
திமுக குடும்பம் வந்து துணை போகுது, NCB arrest பண்ணவங்களுக்கு திமுக குடும்பம் தான் பாதுகாப்பு கொடுத்ததுன்றார். ரொம்ப சீரியஸான ஒரு சார்ஜ். இதுக்கு திமுக தான் பதில் சொல்லணும் நிச்சயமாக. நீங்கள் வழக்கமாக வந்து ஊழல், குடும்ப அரசியல்லாம் கடந்து போகலாம். ஆனால் இந்த சார்ஜுக்கு இவங்க கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் இது மக்கள் மத்தியில் எடுபடுமான்னு கேட்டிங்கன்னா எடுபடுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. இந்த எலெக்ஷன் modi வேணுமா வேணாமான்ற எலெக்ஷனில் modi என்ன குற்றச்சாட்டை சொன்னாலும் modi இயின் நம்பகத்தன்மை, bjp யின் நம்பகத்தன்மை அதல பாதாளத்தில் இருப்பதால் இந்த விஷயத்தில் modi பேசுவதில், bjp பேசுவதில் ஏதாவது உண்மை 1% இருந்தால் கூட அது இங்கே எடுபடுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆனால் take away of the prime minister speech எதுன்னா, போதை மருந்து கடத்தல திமுக குடும்பம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. NCB கைது பண்ணியிருக்க அந்த கிங் பெண்ணை. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் வந்து தலைவிரிச்சு ஆடுது, போதைப் பொருள் பழக்கம். பள்ளி குழந்தைகள் கூட போதைப் பொருள்களுக்கு வந்து அடிமையாகிறாங்க, பள்ளிகள் பக்கத்திலே விற்கப்படுது. இதில் கிங் பின்னுக்கு வந்து அந்த கிங் பின்னை NCB arrest பண்ணியிருக்குது. அதுக்கு அந்த கிங் பின்னை காப்பாற்றுறது, அடைக்கலம் கொடுத்தது, ஷெல்டர் பண்ணதுன்றாரு திமுக குடும்பன்றாரு அவர். வெரி
தொடர்பு இருக்குது அந்த கிங் பின்னுக்கு இந்த குடும்பத்துக்கு கூட தொடர்பு, எந்த குடும்பத்துக்கு கூட தொடர்பு இருக்கு?
இந்த அந்த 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 கிங் பின்னுக்கு இந்த குடும்பத்தோட தொடர்பு இருக்குன்றார். யாருன்னு தெரியும், ஜாஃபர் சாதிக்கு தான் மீன் பண்ணுறாரு. இது வெரி சீரியஸ் சார்ஜ். இதுக்கு திமுக என்ன பதில் சொல்லுது? I think இதுக்கு முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லணும். மற்ற விஷயங்களுக்கு பதில் சொல்கிறாரோ இல்லையேனா, எல்லா மாநிலங்கள்லையும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டை, குடும்ப அரசியல் குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய modi முதன்முறையாக தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தலில் குடும்பம் இன்வால்வ் ஆயிருக்கு, அந்த சம்மந்தப்பட்ட கிங் பின்னுக்கு குடும்பம் தான் அடைக்கலம் கொடுக்குதுன்றது வெரி சீரியஸ் சார்ஜ். திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் இதை கருத்தில் கொள்ளுவார்கள் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பாக முதலமைச்சர் இன்றைக்கு ஏதாவது ஒரு கூட்டம் இருக்கும் அவருக்கு மாலையில், கண்டிப்பாக இதற்கு அவர் பதில் சொல்வார், அல்லது அவங்க ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் பதில் சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இல்லை, ஏற்கனவே வந்து மார்ச் மாதம் பேசும்
மார்ச் 4ஆம் தேதி YMCA பேசினார் இதை. அதுக்கு பிறகு இந்த பாயிண்ட்டை பேசாமல் இருந்தார். இன்னைக்கு மறுபடியும் பேசுகிறார். இது பார்த்தீங்கன்னா வந்து எல்லா கூட்டத்திலையும் பேசல, சில கூட்டங்களில் மட்டும் அவர் பேசுகிறார் போதைப் பொருளை பற்றி.
சென்னையில் மட்டும்தான் பேசுகிறார்.
சென்னையில் இது வேலூரில் பேசியிருக்காரு. இன்னைக்கு பேசினது வேலூரில், ஆனால் மேட்டுப்பாளையத்தில் பேசல.
இன்னைக்கு வேலூரில் பேசியிருக்காரு.
ஸோ இந்த இஷ்யூ அவங்க அலைவாக வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ என்னென்னமோ தகவல்கள் வந்தது, அவங்கள சம்மன் போகுது, இவங்கள சம்மன் போகுது, இவங்களை கைது பண்ணுறாங்க, அவங்கள கைது பண்ணுறாங்க. ஜாஃபர் சாதிக்கை தவிர யாருமே கைது பண்ணல. ameer கூட விசாரணை நடத்திட்டு அவர் வெளியில தான் விட்டுருக்காங்க.
நேற்று ரைட் நடத்திருக்காங்களே சிடி,
இன்னும் இது ரைடு நடந்திருக்குது. ஆனால் அதை தாண்டி ஒன்றும் இதில் போக முடியல. இந்த வழக்கில் எது உண்மை எது பொய் நமக்கு தெரியாது. நிச்சயமாக எது உண்மை எது பொய் நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், மார்ச் 4ஆம் தேதி ஒய்எம்சியில் பேசினதும் சரி, இன்றைக்கு வேலூரில் modi பேசினதும் சரி, ஃபார் the first time முதன்முறையாக வெறும் ஊழல், குடும்ப அரசியல் என்பதை தாண்டி திமுக மீது மிக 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 மோசமான, மிக மிக ஒரு கடுமையான குற்றச்சாட்டை இந்த தேசத்தோட பிரதம மந்திரி வைத்திருக்கிறார். இது வெறும் modi ன்னு பார்க்கக்கூடாது, இந்த நாட்டின் பிரதம மந்திரி 140 கோடி மக்களின் தலைவர் வைத்திருக்கிறார். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு திமுக குடும்பம் அடைக்கலம் கொடுத்திருக்கிறது. போதைப்பொருள் பழக்கம் தமிழ்நாட்டில் பெரிய விஷயமா உருவெடுக்குது. பள்ளி குழந்தைகள் அடிமையாகிறார்கள், பள்ளிகளுக்கு அருகிலேயே போதைப் பொருட்கள் விற்கப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு மிக மிக சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு. இது எதை நினைவுபடுத்துதுன்னா, 1991ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் என்று நினைக்கிறேன், அன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, அன்றைய அமைச்சர் பிரதம மந்திரி சந்திரசேகர் அரசு டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு முன்னால் பார்லிமெண்ட்டில் சந்திரசேகர் ஒரு பாயிண்ட் சொன்னார். என்னன்னா, நான் முதலமைச்சர் கருணாநிதியிடம் விடுதலை புலிகள் LTT பற்றி சொன்ன ஒரு விஷயம் LTT காதுகளுக்கு போனதுன்னு சொன்னார். அதில் தான் மொமெண்டம் மில்டம் ஆச்சு.
தேச துரோக குற்றச்சாட்டு.
தேச துரோக குற்றச்சாட்டை பிரதம மந்திரியே முதலமைச்சர் கருணாநிதி மீது சுமத்தினார். அதன் பிறகு அந்த அரசு டிஸ்மிஸ் ஆனது. அதற்கு அடுத்தபடியாக இந்த 33 ஆண்டு கால வரலாறுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு பிரதம மந்திரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பிரதம மந்திரி, எவனோ அரசியல்வாதியோ மீடியாவோ இல்லை, அது வேற, அது நிறையா இருந்தது. பிரதம மந்திரி ஒருவர் ஒரு மாநிலம் அரசின் மீது அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சரின் குடும்பம் போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு அடைக்கலம் தருகிறது என்று சொல்லுவது ரொம்பவும் சீரியஸான குற்றச்சாட்டு. இது தேர்தல் நேரத்தில் bjp யால் பெரிய அளவில் பயன்படுத்தப்படும் என்று தான் நான் நினைக்கிறேன். திமுக இதற்கு உரிய பதிலை சொல்லும் என்று நாம் நம்பலாம்.
உரிய பதில் அப்படிங்கும்போது மார்ச் 4ஆம் தேதி modi பேசின பிறகும் பெருசாக இதுக்கு அவங்க ரிட்டாலியேட் பண்ணல.
ஆமாம்,
எடப்பாடியும் பெரும்பாலான இடங்கள்ல அதை பேசிட்டாரு, ஃபோட்டோஸை காமிச்சு உதயநிதி கவுண்டர் கொடுத்துட்டாரு.
அதை பேசினார்.
இந்த கவுண்டர்ஸ் வரும்போதெல்லாம் அவங்க டைவர்ட் ஆகி வேற இஷ்யூஸை கையில் எடுக்கிறாங்களே ஒழிய dmk இதுக்கு டைரக்டான ஒரு பதிலை இது வரைக்கும் யாரும் கொடுக்கலங்கும் போது இப்பயும் அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
நல்ல பாயிண்ட். ஏன்னா இந்த விஷயத்தில் குற்றச்சாட்டில் வந்து திமுக ஹெட் ஆன் கொலிஷனாக பிரைம் மினிஸ்டரோட போக விரும்பலை, அவங்க நழுவி போகிறாங்க. In fact prime minister Modi இந்த குற்றச்சாட்டை முதல்ல வைக்கும்போது jaffer sadiq கைது செய்யப்படலை. அது 4ஆம் தேதி. 9ஆம் தேதி தான் jaffer sadiq கைது செய்யப்படுகிறார். அதன் பிறகு modi சென்னை தமிழகம் வந்த 2-3 முறை கூட இந்த பிரச்சனையை பேசல. இன்றைக்கு முதன் முறையாக பேசியிருக்கிறார். ஆகவே போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களில் modi தமிழ்நாட்டின் உரிமைகளை மறுக்கிறார், நிதி உதவி கொடுக்க மறுக்கிறார், வெள்ளம் பாதிச்சுக்கும் வந்து பார்க்கல, இந்தியாவின் இறையாண்மைக்கு ஆபத்து, இவ்வளவு கதைகளையும் அளக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போதைப் பொருள் விஷயத்தில் நேரடியாக பிரதமரே திமுக மீது, திமுக குடும்பத்தின் மீது குற்றம் சுமத்திய பிறகும் இதுவரை பதில் சொல்லாமல் இருக்கிறார்கள். இனிமேல் பதில் சொல்லுவாங்களான்னு நமக்கு தெரியல, அது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வரைக்கும் அவங்க ஆட்டிடியூட் வந்து அதுலேருந்து நழுவி போவதாக தான் இருந்தது. இந்த விஷயத்தை திமுக தொட தயங்குகிறது, அது என்னன்னு புரியல.
Add on to this issue, இதுக்கு முன்னாடி jaffer sadiq பேசும்போதெல்லாம் அவர் கட்சியில் சேர்ந்தார், 2 கோடி பேரை நாங்கள் பார்க்க முடியுமா, பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ண முடியுமான்னு சொல்லி அவரை நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று கொடுத்த ரைடில் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் சிற்றரசு, உதயநிதிக்கு நெருக்கமானவர், இளைஞர் அணியில் இருந்தவர், கூகா செல்வத்திற்கு மறுத்து அந்த இஷ்யூ எல்லா பெருசாக காரணமாக இருந்த சிற்றரசுடைய இடங்கள்லையும் நேற்று ரைடு நடத்தப்பட்டிருக்கு.
ம் ம் அமலாக்கத்துறை சிற்றரசுக்கு சம்பந்தமான இடங்களிலும் ரெய்டு பண்ணியிருக்குன்னா அது முக்கியமான விஷயம், டெஃபினெட்லி முக்கியமான விஷயம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அந்த ஒரு டிஃபென்ஸ் வச்சுருந்தாங்க, ஜாஃபர் சாதிக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீக்கிட்டோம் அப்படின்னு.
எஸ், ஆமாம்,
இப்போ சிட்டிங் மாவட்ட செயலாளர் வீட்டில் நேற்று அவங்களுக்கு சொந்தமான இடங்களில் நேற்று ரைடு நடந்திருக்கு.
ரெய்டு நடந்திருக்குது உண்மை. எனவே அதிகாரப்பூர்வமாக ரெய்டு நடந்ததா தகவல் இல்லை நீங்கள் சொல்கிறீங்க. இது ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போது, ஃபார் எக்ஸாம்பிள் சிற்றரசை சம்மன் பண்ணுறாங்க அல்லது வேறு யாராவது கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இருக்கவங்களை வந்து விசாரணை வரம்புக்குள் கொண்டு வருகிறார்களா, அப்போ அது எலெக்ஷன் பிரச்சனையாக மாறும். 4ஆம் தேதி மார்ச் 4ஆம் தேதி modi பேசிய பிறகு இது பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் நம்ம நம்பினோம், எதிர்பார்த்தோம், சாரி நம்பலை, எதிர்பார்த்தோம். பட் சர்ப்ரைசிங்லி வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக உருவெடுக்கல. இன்னும் எலெக்ஷனுக்கு ஜஸ்ட் 1 வீக் தான் இருக்குது. இன்றைக்கி 10ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கோம். அடுத்த 17ஆம் தேதி கரெக்டாக ஒரு வாரத்தில் கேம்பெயின் முடியுது, 19ஆம் தேதி எலெக்ஷன். இந்த ஒரு வார காலத்தில் சீரியஸ் டெவலப்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது திமுகவுக்கு அவப்பெயரை கொண்டு வரலாம். அப்போ கூட வந்து திமுகவோட வெற்றியை இந்த விஷயம் பாதிக்கும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் பிரதம மந்திரி திரும்ப திரும்ப இதை பேச ஆரம்பிக்கிறாருன்னா திமுக அதை வந்து உறுதியாக எதிர்கொள்ள வேண்டும். ஏன் திமுக நினைச்சுன்னா சட்ட நடவடிக்கைகளை கூட பிரதமர் மேல் அவர்கள் மேற்கொள்ளலாம். சட்டத்தில் அது கூட இடம் இருக்குது. கோர்ட்டில் பெட்டிஷன் தூக்கி போடுவோம், அது வேற விஷயம். பட் பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாருன்னா NCB வந்து கிங் பின் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த கிங் பின்னுக்கு ஃபஸ்ட்டு ஃபேமிலி தான் வந்து திமுக குடும்பம் தான் அடைக்கலம் கொடுக்குது அப்படின்னும் போது it's a very very serious charge. அதை வந்து கடந்து போக முடியாது, திமுக அதை கடந்து போக முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நேற்றைக்கு கட்சி நிர்வாகி ஒருத்தருடைய வீட்டிலேயே ரெய்டு நடக்குதுன்னா it's quite interesting. பார்ப்போம் அந்த ஒரு வாரத்தில் இவங்க இந்த பிரச்சனை எப்படி மேலே எழும்பி போக போகுது, திமுக அதை எப்படி கையாளுதுன்னு.
இதை தாண்டி வந்து இந்த modi யுடைய தொடர் பயணங்கள் இன்னும் அடுத்து வந்து திருப்பி 15ஆம் தேதி நெல்லையில் பிரச்சாரத்துக்கு வரப்போகிறதாகவும் சொல்கிறாங்க.
என்னைக்கு? 17, 15.
15ஆம் தேதி 15. அதை தாண்டி பாஜகவுடைய அமைச்சர்கள்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. நட்டா வந்துட்டு போயிட்டார், ராஜ்நாத் சிங் இருந்தாங்க. அமித்ஷா மட்டும்தான் வந்து பிளான்டு ட்ரிப்பை வந்து 2 வாட்டி கேன்சல் பண்ணார். ஸோ இந்த கண்டினியூவஸ் அந்த விசிட்ஸ் வந்து இம்பேக்டை கொடுக்குமா? ஏன்னா இதை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களோட லாங் ரன்னுக்கு வந்து உதவும். இன்ஃபேக்ட் 2026க்கான ஒரு பேஸை இப்போவே செட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு நார்த் இந்தியன் மீடியாஸில் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் modi மாதிரியான இது annamalai மாதிரியான கரிஷ்மேட்டிக் லீடர் bjp கிடச்சிருக்காரு. ஸோ அது இன்னும் லாங்கர் ரன்னுக்கு சூட்டபுளாக இருக்குங்கிற ஸ்டேட்மெண்ட்டை மீடியா சொல்லுது, north Indian medias.
Long term strategy தான் bjp க்கு இருக்குன்றது உண்மை, அது மறுக்க முடியாது. டெஃபினட்டாக அது லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு நிரம்பவே இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், they're experts in long game, they're experts in marathon, they're not experts in sprint. மேரத்தானில் தான் அவங்க எக்ஸ்பர்ட்ஸ்.
இன்ஃபேக்ட் மேரத்தானுக்கு தான் அதிகமான பலம் தேவை உங்களுக்கு. இந்த பயணங்கள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்களும் பிரதமரும் வருவது அவங்களுக்கு அது ஃபுட் பிரிண்ட்டை போடுமான்றதெல்லாம் எனக்கு தெரியல. annamalai செரிஷ்மாட்டிக் லீடர்ன்றதை முழுவதும் ஒப்புக்கொள்ள முடியாது. அவர் ஒரு அட்டென்ஷனை ஈர்க்கிறார், but it's not a powerful leader. Issue வந்து bjp தமிழ்நாட்டில் வளருமா வளராதான்னா வளருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. 24ல் 26ல் கூட கிடையாது. சப்சிக்வெண்ட் இயர்ஸ் 29, 31 கண்டிப்பாக அவங்களுக்கான அந்த ஸ்கோப்புன்றது இருக்க தான் செய்யுது. ரெண்டு திராவிட கட்சிகளின் தேய்மானத்தில் bjp கண்டிப்பாக வளரும். குறிப்பாக அதிமுகவின் தேய்மானத்தில் bjp வளருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 3%ன்றது இப்போ 8 to 9% வளர்ந்துருக்கலாம். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகள் வளர்கிறதுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு 30% கிராஸ் பண்ணணும். வேற bjp 15% கிராஸ் பண்ணிடுச்சுன்னா அன்ஸ்டாப்பபிள். அதுதான் bjp. பல மாநிலங்களில் அவங்க 2% 3%லேருந்து இப்படி தான் வளர்ந்துருக்காங்க, ஆட்சியை பிடிச்சிருக்காங்க.
2 எம்எல்ஏ வச்சு ஆட்சி பிடிச்ச கதையெல்லாம் இருக்கு.
ஸோ 2%க்கு மேலே அவங்க வளர்றாங்கன்னா 10% தாண்டினா ஒரு குரோத்து, 15% தாண்டினா அன்ஸ்டாப்பபிள். யாரையும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. இன்றைக்கி bjp தமிழ்நாட்டில் நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. They are a laughing stock in Tamil Nadu, but never underestimate. அவர்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள்.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.